8 மாத கர்ப்பமாக இருந்தேன், அப்போது நைட்டு விடாமல் டார்ச்சர் பண்ணார். ரகசியம் உடைத்த குஷ்பு. என்னடா இது, இந்த டைட்டிலை கேட்டோன்னே வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதுக்கு பின்னாடி இருக்கிற கதையே வேறு. வாங்க போய் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் நடிகைகள் பிரபலமான இயக்குநர்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமாகவே இருந்துகிட்டு இருந்தது. ஏன்னா இப்போ இருக்கிற நடிகைகள்லாம் பார்த்திங்கன்னா எப்படி தொழிலதிபர்களையும் அது மட்டும் இல்லாமல் கிரிக்கெட் வீரரையும் கல்யாணம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இயக்குநர்களை மட்டும்தான் வந்து நடிகைகள் எல்லாருமே வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்குன்ட்டு ஒரு செக்யூர்டான ஒரு ஃபீல் வேணும், அவங்க வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கணும், மற்ற எந்த பெரிய நடிகர்கள் யாருமே வந்து இவங்களை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு கூப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நடிகைகள் எல்லாருமே வந்து பிரபல இயக்குநர்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி வந்து பிரபல இயக்குநரை கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க ஒருத்தவங்க தான் வந்து நடிகை குஷ்பு. முறைமாமன் படம் நடிச்சிட்டு இருக்கும்போது சுந்தர்ஷிக்கும் குஷ்புக்கும் ஒரு அழகான காதல் கதையே வந்து உருவாச்சுங்க. இதை வந்து மற்ற ஹீரோ ஹீரோயின் மாதிரி வந்து கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள்லேயே வந்து டிவோர்ஸ் வாங்குறது அப்படிலாம் இல்லாமல் இப்போ வரைக்கும் தாம்பத்தியத்தை வந்து ரொம்ப அழகாக கொண்டு போயிட்டுருக்கிறவங்க தான் இந்த சுந்தர்சியும் குஷ்புவும். அப்படிப்பட்ட இவங்களுக்கு வந்து சுந்தர்சியோட படத்தில் நடிச்சிட்டு இருந்தாங்க குஷ்பு. அந்த சுந்தர்சி படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது அவங்க பல படங்களில் வந்து கால் ஷீட் கொடுத்துருந்தாங்க. அந்த கால் ஷீட் எல்லாமே வந்து அவங்க சொல்லியிருந்தது என்னென்னா, என்னால் செப்டம்பர் மாதம் வரைக்கும் தான் நடிக்க முடியும், அதுக்கு மேலே நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க கர்ப்பமாக இருந்தாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக சுந்தர்சி படம் மட்டும் இல்லாமல் பல படங்கள்லையும் நடிச்சுட்டும் இருந்தாங்க. அவங்களுக்கு நடிப்பில் இருக்கிற ஆர்வத்தினால அவங்க நடிச்சுக்கிட்டே இருந்த காரணத்தினால அவங்களால வந்து வேறு எந்த படத்துலையும் வந்து நடிக்க முடியாது அப்படிங்கிறத வந்து கமிட்மெண்ட் வந்து அவங்களால ஈஸியாக வந்து மறுக்க முடியல. அப்படி இருந்த ஒரு காலத்தில் சுந்தர்சி வந்து அவங்கள வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் நடிங்க, கண்டிப்பாக நடித்து இந்த படத்தை மட்டும் முடித்து கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ஷூட்டிங் போது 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 செப்டம்பரும் வந்துருச்சு. ஆனால் குஷ்பு சொன்னது செப்டம்பர் மாதத்தோடு என்னால் வந்து ஷூட்டிங்கை வந்து கண்டினியூ பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் செப்டம்பர் தாண்டியும் வந்து குஷ்புக்கு வந்து ஷூட்டிங் போய்கிட்டே இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர வச்சு அவங்கள 3 மாடி வந்து படியேறவும் சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க பார்த்திங்கன்னா 8 மாதம் கர்ப்பமாக இருந்தாங்க. அதை கூட அவர் பொருட்படுத்தாமல் நீங்கள் மேலே ஏறி வாங்கன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டுமா, அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் அவங்களோட காஸ்டியூம் நல்லா இல்லை, நீங்கள் போய் அதை மாற்றிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் கடுப்பான குஷ்பு இனிமேட்டு நான் நடிக்கவே வரல, குழந்தை பெற்றதுக்கப்புறம் தான் நடிக்க வருவேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இதை பற்றி உங்களோட வியூஸ் என்ன? இதே மாதிரி மேலும் வீடியோஸை வந்து தொடர்ந்து பார்க்கறதுக்கு சினி ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள்.